வணக்கம், நான் டாக்டர் தேவி சரவண்யா. இன்னொரு ஒரு சின்ன ப்ரிப்பரேஷன் வந்து சொல்கிறேன். 40 நாள், 50 நாள், 60 நாள் பீரியட்ஸ் நம்மளுக்கு வரலை அப்படின்றப்போ உடனே இது செஞ்சு சாப்பிட்றப்போ நம்மளுக்கு பீரியட்ஸ் டக்குன்னு நம்மளுக்கு இமீடியட்டாக வந்துடும். என்ன அப்படின்னா, நாயுருவி செடி இருக்குது பார்த்தீங்களா, முழு செடி எல்லாமே சேர்த்து எடுத்துக்கணும். வேர், தண்டு, ஸ்டெம் எல்லாமே, லீவ்ஸு எல்லாமே சேர்த்து எடுத்துக்கணும். அந்த செடி கொஞ்சோண்டு. அதுக்கப்புறம் வாழைச்சருகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழை நார்னு சொல்லுவோம்ல, அந்த இது அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் மூங்கில் குருத்து, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லி வச்சிங்க அப்படின்னா கிடைக்கும் உங்களுக்கு மூங்கில் குருத்து. இது எல்லாமே வந்து எடுத்து ஒரு தேவையான அளவு நாயுருவி செடி முழு செடி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. வாழை நார் கொஞ்சோண்டு, அது ஒரு கைப்பிடி அளவு. அதே மாதிரி மூங்கில் குருத்து கொஞ்சோண்டு இவ்வளோண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை தண்ணி ஒரு 4-5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா ஒரு கால் டம்ளராக நல்லா வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து இது காலையிலைக்கும் நைட்டுக்கும் 2 வேளைக்கும் தொடர்ந்து ஒரு 3 டேஸ்லேருந்து 5 டேஸ் வரைக்கும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இமீடியட்டாக பீரியட்ஸ் வந்துடும். இப்போது நான் சொன்ன ப்ரிப்பரேஷன், இந்த மருந்தை சாப்பிட்டு பீரியட்ஸ் வந்து வந்துருச்சு, கண்டிப்பாக பீரியட்ஸ் வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும், அடுத்தடுத்து அடுத்தடுத்து மாதம் மாதம் பீரியட்ஸ் வந்து எப்படி கரெக்டாக நம்ம வர வைக்கிறது அப்படின்றத பார்க்கணும். அப்போது பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த 2வது நாள் காலையில் வெறும் வயிற்றுல மலை வேப்பிலை இலை, பூ, காய் எல்லாத்தையும் போட்டு அதோடைய தண்டு எல்லாமே போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு மாதிரி எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த சாறு வந்து ஒரு 100 ml அளவு வெறும் வயிற்றுல காலையில் கண்ணை மூடிட்டு கடகடன்னு குடிச்சிடணும். நல்லா கசப்பாக தான் இருக்கும். 2வது நாள், 3வது நாள், 4வது நாள் இப்படி 3 டேஸ் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாவே இதை தொடர்ந்து இப்போ ஒரு மாதம் பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா அந்த டைம் பண்ணுங்கள், அடுத்த மாதம் பீரியட்ஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துடும். அதே மாதிரி அடுத்த மாதம் பீரியட்ஸ் வர்றப்போ second day, third day, fourth day இதே இதை ரெகுலராக பண்ணுங்கள். இப்படி ஒரு 3 months 4 months பண்ணுனீங்க அப்படின்னாவே பிசிஓடி கம்ப்ளீட்டாக சரியாயிரும். பீரியட்ஸ் மாதம் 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 ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். வெயிட் கெயின் அந்த மாதிரி ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் அது மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா படிப்படியாக வெயிட் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். இன்னும் ரெகுலராக நம்மளுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும், ஆமணக்கு எண்ணெயாக இருக்கட்டும், இல்லை வேப்பெண்ணெயாக இருக்கட்டும், இல்லை நல்லெண்ணெயாக இருக்கட்டும், ஏதோ ஒரு எண்ணெயை எடுத்து லைட்டாக அதை வந்து ஹீட் பண்ணி அடி வயிற்றுல தினசரி நம்ம நைட் படுக்க போகிறப்ப வந்து நல்ல ஒரு மசாஜ் மாதிரி நம்ம பண்ணிட்டு வரணும். கரெக்டாக அந்த அடி வயிற்று பகுதிகளில் ரெண்டு சைடுமே ஓவரி வந்து எந்த சைடு இருக்குது, லெஃப்ட் சைடும் இருக்கும், ரைட் சைடும் இருக்கும். இந்த ரெண்டு சைடும் கீழே கரெக்டாக வந்து நம்ம தினசரி நம்ம மசாஜ் பண்ணிகிட்டே வரணும். அப்படி பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னாலும் ஓவரியை சுற்றி இருக்கக்கூடிய ரத்தோட்டம் நல்லா சீராகும். அதுக்குரிய ரத்தோட்டம் நல்லா கிடைச்சிது அப்படின்னா ஓவம் வந்து நல்லா முதிர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். முதிர்ச்சி அடைஞ்சு வெளியே வெடிச்சு வர ஆரம்பிக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த ஆன்டி முல்லேரியன் ஹார்மோன் சுத்தமாகவே இல்லை, அது இல்லைன்னா ஓவமே உள்ளுக்குள்ளே இல்லை, ஓவம் ப்ரொடக்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி உங்களுக்கு பிள்ளையே பிறக்காதுன்னு சொல்லி அமுச்சு வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஆன்டி முல்லேரியன் ஹார்மோன் நல்லா நார்மலான அளவு வரணும் அப்படின்னா நம்மளுடைய ஓவுலேஷன் நல்லா நடக்கணும், ஓவம் க்ரோத் நம்மளுக்கு நல்லா இருக்கணும். அதுக்கு இந்த அடி வயிற்றுல தினசரி எண்ணெய் அப்ளை பண்ணாவே ஏஎம்ஹெச் ஹார்மோன் லெவல் நார்மலாக வர ஆரம்பிச்சிரும். இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இந்த அட்வைஸை பண்ணி பண்ணி ஏஎம்ஹெச் ஹார்மோன்னால இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் ஏற்படுது பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஏஎம்ஹெச் ஹார்மோன் நார்மலாக வந்து ஓவம் நல்ல அளவில் முதிர்ச்சியாகி வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க. ஸோ அதனால இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது பிசிஓடி ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது, இல்லை உங்கள் பசங்களுக்கு இருக்குது, உங்கள் குழந்தைங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ நான் சொல்லக்கூடிய இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிசிஓடியிலேருந்து நம்ம நிரந்தரமாக வெளியே வந்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ஆயில் பாத் வீக்லி ஒன்ஸ். பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக தலையில், கையில், காலில் ஃபுல்லாக நல்லெண்ணெய் தடவி ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷமோ 20 நிமிஷமோ வரைக்கும் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் வச்சு நல்லா எண்ணெய் குளியல் வந்து பண்ணுங்க. இந்த மாதிரி ஆயில் பாத் எடுக்கிறப்பையும் பாடியோட ஹீட் நல்லா குறையும். பாடி ஹீட் நல்லா குறைஞ்சிருச்சு அப்படின்னாவே ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லாம் வந்து இருக்காது. இதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் பகலில் வந்து மோஸ்ட் ப்ராப்ளி தூங்கக்கூடாது. பகலில் தூங்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து இருக்க இருக்க ரொம்ப அதிகமாகும். தலை சுத்தல், மயக்கம், கிறுகிறுப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளும் கூட சேர்ந்து நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அதனால அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இரவு நேரம் தூங்கக்கூடிய டயத்துல நல்லா தூங்கிக்கோங்க. நல்ல உடற்பயிற்சிகள் வந்து அவசியம் பிசிஓடி இருக்கவங்களுக்கு தேவை. உடற்பயிற்சிகள் செஞ்சாதான் மேற்கொண்டு மேற்கொண்டு நம்மளுக்கு வெயிட் போடாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறப்போ அடி வயிறு மசில்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அமுங்க அமுங்க அந்த ஏரியாவில் ரத்தோட்டம் அதிகமாகும். அதனாலையும் நம்மளுக்கு ஓவுலேஷன் நடந்து நடந்து மாதம் மாதம் ரெகுலராக பீரியட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி ஃபுட்டில் வந்து ரொம்ப காஷியஸாக இருக்கணும். ஜங்க் ஃபுட்டு, ஸ்நாக்ஸ் ஐட்டமு, பேக்கெட்டில் போட்டு வச்சுருக்க ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, ப்ரிசர்வேட்டிவ் போட்டு யூஸ் பண்ணி வச்சுருக்க ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஃபுல் ஸ்டாப் வச்சாதான் பிசிஓடி வந்து சரியாகும். அதே மாதிரி ப்ராய்லர் சிக்கன், வளர்க்குற ஆடு, இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கவே கூடாது. அது எடுத்துக்காமல் இருந்தோம் அப்படின்னாவே பிசிஓடியிலேருந்து நம்ம முழுமையாக நிரந்தரமாக சரியாகி வெளியே வந்துடலாம்.
என் பேர் மேனகா. எல்லாம் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், மேடம் வந்து நல்லா க்யூர் பண்ணிட்டாங்க.
இந்த பேஷண்ட் பேர் வந்து மேனகா வந்து இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் மருந்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க திருப்பி ஸ்கேன் எடுத்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபைப்ராய்டு கட்டி வந்து 2.4 இன்ட்டு 1.9 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சிருச்சு, புள்ளி ஏற்றப்பட்டுரும்.
என்னோட நேம் செல்வி. நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன். நான் ஃபைப்ராய்டு கட்டிக்காக வந்து இங்கே மேம் வந்து நான் பார்க்க வந்திருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு 3 to 6 month அப்புறம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க அவங்க மருந்து கொடுத்து. ஆனால் வந்து எனக்கு 1 மந்த்லேயே வந்து எனக்கு நல்லா நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அந்த வயிறு அந்த கல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அந்த கட்டி இருக்கும்போது. அதெல்லாம் இப்போது இல்லாத மாதிரி லேசாக இருக்குது என்னோடய வயிறு. அதுக்கப்புறம் நான் பயங்கரமாக வயிறு வலிக்கும் எனக்கு, அதெல்லாம் இப்போது இல்லவே இல்லை. நைட்டில் வந்து ஒரு 7-8 டைம்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால ஒரு 7-8 டைம்ஸ் நான் யூரின் பாஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு 2 or 3 times அப்படி தான் நான் போகிறேன். நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுறேன்.
Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai 600032. Call 7305744144.